ஹாய் காய்ஸ், அறிவோம் தையலை அதிநுட்பமாய். இங்கே நமக்கு ஒரு சாரீ, அதாவது தைக்கிறதுக்காக வந்திருக்குது, ஓரம் அடிக்கிறதுக்காக வந்திருக்குது. ஒரு பக்கம் கொஞ்சம் கட்டி இருக்குது. இந்த சாரியோட மடிப்பு வந்து கொஞ்சம் கூட கலைஞ்சிராமல் தச்சு கொடுக்கணும். நமக்காக இருந்தாலும் சரி, ஒரு சிலர் நம்மக்கிட்ட கேட்பாங்க இல்லையா? அப்போ எப்படி தைக்கிறது அப்படின்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நீல வாட்டில் மடிப்பெல்லாம் நம்ம எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் விரித்து போட்டு இந்த மாதிரி கிளிப்பு போட்டுருங்க. நம்ம இந்த ஸ்டேஷ்னரி கிளிப்பு இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம துணி காய வைக்கிற கிளிப்பை கூட போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு ஆறு இடத்துல இந்த கடைசிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் போட்டுருங்க. ப்ளவுஸ்க்கான துணியையும் இந்த சாரியில் ஒரு பக்கம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அது எந்த பக்கம் இருக்குது அப்படின்ட்டு நாம் தேடி பார்த்துக்கணும். தேடி பார்த்துட்டு அதை நாம் வெளியில் உருவுனாப்பில் எடுத்துக்கணும். அது எந்த பக்கம் இருக்குதோ அதுக்கு ஆப்போசிட் சைடில் தான் இந்த மாதிரி கிளிப்பை நாம் பார்த்து போட்டுக்கணும். ஆனால் ஃபஸ்ட்டே கிளிப்பை போட்டுட்டு தான் நாம் முன் அதாவது ப்ளவுஸ்க்கான துணியை எந்த பக்கம் இருக்குதுங்கிறதையே நாம் கொஞ்சம் பார்த்து கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா நல்ல பக்கம் கெட்ட பக்கம் எது அப்படிங்கிறத இந்த பார்டரை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் கண்டிப்பாக பார்டர் இருக்கும் இல்லையா? அதை பார்த்ததுக்கப்புறம் தைக்கிறதுக்கு வசதியாக கொஞ்சம் அந்த துணியை ஒரு பக்கம் மட்டும் இழுத்து வச்சுக்கிட்டு கிளிப்பை வந்து அப்படியே வச்சுக்கோங்க. இல்லை தைக்கிறதுக்கு வசதியாக நமக்கு நீங்கள் தைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா புரியும். கொஞ்சம் பெரட்டி வச்சுக்கும் அந்த கிளிப்பெல்லாம் மாற்றி இன்னொரு பக்கத்துக்கு போட்டுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கிட்டு இந்த தைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பக்கம் மட்டும் முன்னாடி இருக்கிறாப்புல வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தைக்க ஆரம்பிச்சிடலாம். பத்திரமா தூக்கி மடிப்பு கலையாமல் அப்படியே நம்ம மடியிலே வச்சுக்கிட்டு தைச்சோம்னா தைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஓரடிச்சிட வேண்டியது தான். இப்போது இப்போ கடைசியாக கொஞ்சமாக வந்து துணி வெளியில் நீட்டிகிட்டு நிற்கிது இல்லையா, நம்ம அந்த கிளிப்பெல்லாம் கழட்டிட்டு அதை திரும்பவும் பழைய மாதிரிக்கு உள்ளே வச்சு மடிச்சிட வேண்டியது தான். ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.